BUBBLY BABIES.
Baba baby.
குட்டி எறும்பு ராணி. இந்த கதையில் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு குட்டி எறும்பு எப்படி ராணி ஆனுச்சுன்னு பார்க்க போகிறோம். ஒரு எறும்பு புத்தில் நிறைய எறும்புகள் இருந்துச்சாம். எல்லா எறும்புகளும் என்ன பண்ணிகிட்டு இருந்துச்சாம்? ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்துச்சாம். சின்ன எறும்பு மட்டும் என்ன பண்ணுச்சு? விளையாடணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனால் மற்ற எறும்புகள் என்ன சொன்னாங்களாம்? வேலை செய்யாமல் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ அந்த சின்ன எறும்பு ரொம்ப வருத்தப்பட்டுச்சாம். அப்போ புத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சாம். கனமழை பெஞ்சதுனால புத்து மூழ்க போச்சாம். இப்போ சின்ன எறும்பு என்ன பண்ணுச்சாம்? வேகமாக ஓடி போய் எல்லா எறும்புகள்கிட்டையும் சொன்னிச்சாம். எல்லா எறும்புகளும் பத்திரமா வெளில வந்தாங்களாம். சின்ன எறும்பு ராணி ஆயிட்டான். இதுலேருந்து என்ன தெரியுது? சிறுசாக இருந்தாலும் திறமை இருக்கும். சரிங்களா?